கூகுளில் தெரியாமல் கூட இந்த 4 விஷயங்களை தேடக்கூடாது. ஏனென்றால் அது உங்களை சட்ட சிக்கலுக்குள் தள்ளிவிடும். இணையதளம் என்பது அறிவு தேடலுக்கு எவ்வளவு உதவிகரமாக உள்ளதோ அதேபோல சமூகத்தை தேவையற்ற வழிகளில் எடுத்துச் செல்லவும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு நாட்டின் அரசாங்கமும் தங்கள் நாட்டின் குடிமக்கள் இணையத்தில் என்ன தேடுகின்றார்கள் என்பதை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. சில குறிப்பிட்ட தேடல்கள் உங்களை நேரடி விசாரணைக்கு அழைத்துச் செல்லும். சில தேடல்கள் உங்களுக்கு கடுமையான அபராதத்தை பெற வழிவகுக்கும். எனவே எந்தெந்த தேடல்கள் நம்மை சிக்கலுக்கு தள்ளும் என்பதை தற்போது பார்க்கலாம். உலகில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் வெடிகுண்டு தயாரிப்பதும் அதை எப்படி தயாரிப்பது என்று தெரிந்து கொள்வதும் சட்டப்படி குற்றமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் வெடிகுண்டு எப்படி தயாரிப்பது அல்லது அது தொடர்பான விவரங்களை தொடர்ந்து தேடினால் நீங்கள் சிறைவாசம் முதல் சட்ட ரீதியான பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.